வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? பணம் மற்றும் கடன் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. ஒன்று, பண்டைய காலத்தில் பண்டமாற்றத்திற்கு பதிலாக பொது மதிப்பீடாக பயன்படுத்தப்பட்ட உலோகம் டேஷ். தங்கம், இரும்பு கொடுத்திருக்காங்க. தங்கம் என்பது சரியான விடை. அவங்க தங்கத்தை பயன்படுத்தினாங்க, வெள்ளியை பயன்படுத்தினாங்க, செம்பை பயன்படுத்தினாங்க. ஆப்ஷனை மாத்தி கொடுத்தாலும் சரியான வகையில எழுதணும். அடுத்தது இரண்டு, இந்திய ரிசர்வ் வங்கியின் தலைமையிடம் இருக்கும் இடம் டேஷ். சரியான விடை மும்பை. மூன்று, சர்வதேச வணிகத்தில் பயன்படுத்தப்படும் நாணய முறை டேஷ். அமெரிக்க டாலர். நான்கு, ஜப்பான் நாட்டின் பணம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. என் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, டேஷ் வணிகத்தின் முதல் வடிவம். விடை பண்டமாற்று முறை வணிகத்தின் முதல் வடிவம். இரண்டு, பண விநியோகம் டேஷ் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த நான்கு பிரிவுகள் என்னென்னா முன்னூற்றி இருபத்தி ஓராவது பக்கத்துல இருக்கு. அதாவது பணத்தின் செயல்பாடுகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த பத்தியை படிச்சீங்கன்னா அந்த நான்கு பிரிவுகள் கிடைக்கும். சரியா? அடுத்தது மூன்று, இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் அச்சகம் தொடங்கப்பட்ட இடம் டேஷ். விடை இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் அச்சகம் தொடங்கப்பட்ட இடம் நாசிக். இது எங்க இருக்குன்னா மகாராஷ்டிரத்துல இருக்கு. நான்கு, பணப்பரிமாற்றத்தை முறைப்படுத்துகின்ற பொறுப்பு டேஷுக்கு உள்ளது. விடை பணப்பரிமாற்றத்தை முறைப்படுத்துகின்ற பொறுப்பு ஆர்பிஐக்கு உள்ளது. நாம ஏற்கனவே போட்ட ஒன் மார்க் வீடியோல அரசுக்கு உள்ளது, அரசு ஆர்பிஐ மூலமாக செய்கிறது இந்த வேலையை அப்படின்னு கொடுத்துருப்போம். ஆனா இந்த வீடியோல ஸ்ட்ரெயிட்டா ஆர்பிஐக்கு உள்ளதுன்னு கொடுத்துருக்கோம். சரியா? அடுத்தது ஐந்து, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பணம் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை டேஷ். விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களின் பணம் பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை பணத்தின் சிக்கலும் அதன் தீர்வும். அடுத்தது பொருத்துக. அமெரிக்க டாலர் இதனை சர்வதேச அங்கீகாரம் பெற்ற பணத்தோடு பொருத்தலாம். நாணய சுழற்சி இதனை எண்பத்தி ஐந்து சதவீதத்தோடு பொருத்தலாம். ஏடிஎம் இதனை தானியங்கி இயந்திரத்தோடு பொருத்தலாம். உப்பு இதனை பணத்தின் மாற்றோடு பொருத்தலாம். ரியால் இதனை சவுதி அரேபியாவோடு பொருத்தலாம். அடுத்தது குறுகிய வினாக்களுக்கு விடையளி. ஒன்று, பணம் ஏன் கண்டுபிடிக்கப்பட்டது? இதற்கான விடை வந்து முன்னூற்றி பதினெட்டாவது பக்கத்தில் இருக்கு. முதல்ல நான் கொடுக்குற ஒரு வரியை நோட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன வரணுங்கிறத சொல்றேன். சரியா? முற்காலத்தில் மக்கள் தங்களுக்கு தேவையான பொருட்களை பண்டமாற்று முறை மூலம் பகிர்ந்து கொண்டனர். இப்படி எழுதிட்டு அதுக்கப்புறமா ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. இவ்வாறு பொருட்களை பண்டமாற்றம் செய்வதிலும் காலப்போக்கில் சிக்கல்கள் உருவாகின.
ரெண்டு லைன் இருக்கா, அதை எழுதுங்க. அதுக்கப்புறமா மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. பண்டமாற்று பொருள்களின் அளவு மற்றும் மதிப்பை கணக்கிடுவதில் பிரச்சனைகள் இருந்தன. அதை தொடர்ந்தும் கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்பிரச்சனைகளுக்கு விடைக்கான பண்டங்களை மாற்றிக்கொள்ள பொதுவான மதிப்புள்ள ஒரு பொருளை நிர்ணயம் செய்தனர். இது பெரும்பாலும் உலோகமாக இருந்தது. ஆகவே இந்த உலோகங்களே முதன் முதலில் பயன்படுத்தப்பட்ட பணம் எனலாம். இப்படி எழுதிட்டு கேள்விக்கு ஏற்ற மாதிரி விடையை முடிக்கலாம். எப்படி முடிக்கலாம்? இது போன்ற காரணங்களால் பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி எழுதி முடிங்க. பதில ஆரம்பிக்கும் போது ஒரு லைனை எழுதிட்டு அதுக்கப்புறம் புத்தகத்துல குறிச்சிட்டு கடைசியில நாம கேள்விக்கு ஏற்ற மாதிரி முடிக்கிறோம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, பண்டைய கால பணம் என்பது யாது? முன்னூற்று பதினெட்டாவது பக்கத்துல இருக்கு. அதாவது புராதன பணம்னு சொல்லுவோம், அதை தான் பண்டைய கால பணம்னு கேட்டிருக்காங்க. எங்க இருக்குன்னா அதை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்கள் பண்டமாற்று முறைக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டன. அங்க இவ்வாறுன்னு இருக்கு இல்லையா, அதை எடுத்துடலாம். எப்படி சொல்லலாம்? தங்கம், வெள்ளி, செம்பு போன்ற உலோகங்கள் பண்டமாற்று முறைக்கு பதிலாக பயன்படுத்தப்பட்டன. இவை புராதன பணம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இது வரைக்கும் எழுதுங்க, சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, பண்டைய காலத்தில் பண்டமாற்று முறையில் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள் யாவை? முன்னூற்றி பதினெட்டாவது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. தோல், மணிகள், ஓடுகள், புகையிலை, உப்பு, சோளம். அதுக்கப்புறமா சோளம் இது வரைக்கும் எழுதுங்க. அது இல்லாம வந்து வேற எதெல்லாம் சேர்க்கலாம்னா உணவுப் பொருள்கள், தானியங்கள், மண்பாண்டங்கள் போன்றவைகள் பண்டைய காலத்தில் பண்டமாற்று முறையில் பயன்படுத்தப்பட்ட பொருள்களாகும். இப்படி எழுதலாம். அடிமைகளும் கொடுத்துருக்காங்க, கால்நடைகளும் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து அடிமைகள் கால்நடைகள்லாம் வந்து உயிருள்ள ஜீவன்கள் இல்லையா, பொருள்கள்னு எடுத்துக்க முடியாது. அதனால அது ரெண்டையும் விட்டுடலாம், மீதியெல்லாம் எழுதிடலாம். சரியா? எவை எவை? தோல், மணிகள், ஓடுகள், புகையிலை, உப்பு, சோளம், உணவுப் பொருள்கள், தானியங்கள், மண்பாண்டங்கள். சரியா? இவையெல்லாம் பண்டைய காலத்தில் பண்டமாற்று முறையில் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, நறுமணப்பாதை என்றால் என்ன, ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான விடையை கொடுக்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. அக்காலத்தில் கிழக்கே உள்ள ஆசியாவிலிருந்து மேற்கே உள்ள ஐரோப்பா மற்றும் அதற்கும் அப்பால் உள்ள நாடுகளுக்கு மிளகு, மஞ்சள், பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய், ஏலக்காய், குங்குமப்பூ போன்ற நறுமணம் மிகுந்த மசாலா பொருட்கள் தரை வழியாகவும் கடல் வழியாகவும் கொண்டு செல்லப்பட்டன. அவ்வாறு கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்ட தரைப்பாதை மற்றும் கடற்பாதைகளை நறுமணப்பாதை என்கிறோம். நறுமணப் பொருட்களை கொண்டு செல்ல அப்பாதைகள் பயன்பட்டதால் அவைகள் நறுமணப்பாதைகள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, இயற்கை பணம் என்றால் என்ன?
முன்னூற்றி பதினெட்டாவது பக்கத்துல இயற்கை பணம்னு ஒரு டைட்டில் இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே இருக்கிற அந்த முழு பத்தியையும் எழுதிடணும். என்ன கொடுத்துருக்காங்க? படிப்படியாக தங்கம், வெள்ளி ஆகிய உலோகங்கள் உலகம் முழுவதும் மதிக்கப்படும் உலோகங்களாக ஏற்கப்பட்டன. இதையொட்டி இந்த இரு உலோகங்கள் நாடுகளுக்கு இடையிலான பண்டமாற்றத்தில் பொது மதிப்பீடாக பயன்படுத்தப்பட்டன. இவையே இயற்கையான பணம் என்றும் அழைக்கப்பட்டன. எது எது? தங்கமும் வெள்ளியும் தான் இயற்கையான பணம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது ஆறாவது கேள்வி, குறைந்த மதிப்பிலான நாணயங்கள் ஏன் அதிகளவு அச்சடிக்கப்பட்டன? முன்னூற்றி பத்தொன்பதாவது பக்கத்துல காகித பணம்னு ஒரு டைட்டில் இருக்கா, அதுல இரண்டாவது வரியிலிருந்து பாருங்க. வணிகத்தின் விரிவாக்கத்திற்கு ஏற்ப தங்கம் மற்றும் வெள்ளி இருப்பு இருப்பதில்லை. அதே நேரத்தில் சுரங்கங்களிலும் தங்கம் வெள்ளி வரம்புக்குள் தான் இருந்தன. இதனால் குறைந்த மதிப்பு கொண்ட உலோகங்களை கொண்டு நாணயங்கள் தயாரிக்கப்பட்டன. இவை சிறிய மதிப்பிலான பொருள்கள் வாங்கவும் விற்கவும் பயன்படுத்தப்பட்டன. ஏழை எளிய மக்களின் பணமாக இவை பயன்படுத்தப்பட்டன. இது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது ஏழாவது கேள்வி, அந்நிய செலாவணி என்றால் என்ன? செலாவணினா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். செலாவணினா நம்ம பணத்தை நம்ம நாட்டுல நாம செலவு செய்தோம்னா அதுக்கு பேரு செலாவணி. அந்நிய செலாவணினா நம்ம பணத்தை வெளிநாட்டுல கொண்டு போய் செலவு செய்தோம்னா அதுக்கு பேரு அந்நிய செலாவணி. அந்நிய நாடுன்னா என்ன? வேறொரு நாடைத்தான் நாம அந்நிய நாடுன்னு சொல்லுவோம், அயல் நாடு தான் இல்லையா? இதுதான் விடை. எப்படி எழுதலாம்? பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் நம் நாட்டு பணத்தை நாம் வெளிநாட்டில் பயன்படுத்துவதை அந்நிய செலாவணி என்கிறோம். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாட்டின் பணம் அந்த நாட்டில் செலவிடப்படாமல் வேறு நாட்டில் செலவழிக்கப்பட்டால் அது அந்நிய செலாவணி என அழைக்கப்படும். இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம இந்தியன் கரன்சியை நம்ம நாட்டுல செலவு பண்ணா அது செலாவணி. இதே நம்ம இந்தியன் கரன்சியை வெளிநாட்டுல கொண்டு போய் செலவு பண்ணா அது ஃபாரின் கரன்சியா மாறிடுது இல்லையா? அப்ப அது அந்நிய செலாவணி. அடுத்தது விரிவான விடையளி. ஒன்று, நவீன உலகில் பணப்பரிமாற்றம் எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை விவரி. முன்னூற்றி பத்தொன்பதாவது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. மின்னணு பரிமாற்றங்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. அந்த ஃபுல் பத்தியும் எழுதுங்க. அதுக்கப்புறமா மேலே வந்தீங்கன்னா அங்க ஒரு மூணு பாயிண்ட் இருக்கு. அந்த மூணு பாயிண்ட்டையும் சேர்த்து எழுதணும். கடைசி பாயிண்டா என்ன தரப்பட்டிருக்கு? இதே போல் அலைபேசி மூலமும் மின்னணு பரிமாற்றம் செய்யும் தொழில்நுட்பம் பரவலாக பயன்பாட்டில் உள்ளது இருக்கு இல்லையா? அது வரைக்கும் எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகளை விவரி.
இதற்கான விடையை நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இந்திய ரிசர்வ் வங்கியை பத்தி சின்ன ஒரு இன்ட்ரோவை கொடுத்துடணும் இல்லையா? முன்னூற்றி இருபத்தி ஓராவது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. இந்திய ரிசர்வ் வங்கி ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து முதல் செயல்பட தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து நிரந்தரமாக மும்பையில் இயங்கி வருகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நாட்டுடைமையாக்கப்பட்டது. அச்சடிக்கப்பட்ட பணத்தில் எண்பத்தைந்து சதவீதம் புழக்கத்தில் விடப்படுகிறது இருக்கு இல்லையா? இது வரைக்கும் எழுதிடுங்க. இதுக்கப்புறமா இந்திய ரிசர்வ் வங்கியின் பணிகளை எழுதணும். நான் ஒரு சில பாயிண்ட்டை கொடுக்குறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்துகிறது, நாணய கொள்கைகளை வகுக்கிறது, அனைத்து வங்கிகளின் செயல்பாடுகளையும் மேற்பார்வை செய்கிறது, வங்கிகளை ஒழுங்குபடுத்துகிறது, வங்கிகளின் வங்கி கணக்குகளை பராமரிக்கிறது, மத்திய அரசின் பண பரிவர்த்தனைகளை நிர்வகிக்கிறது, பொதுமக்களின் கடன்களை நிர்வகிக்கிறது, கடனுக்கான வட்டி விகிதங்களை நிர்ணயிக்கிறது, நமது நாட்டின் நிதி ஆதாரத்தை உறுதி செய்கிறது, நாட்டின் அந்நிய செலாவணி நிதிகளை பாதுகாக்கிறது. இதை எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பணத்தின் செயல்பாடுகளை பட்டியலிடுக. முன்னூற்றி இருபத்தி ஓராவது பக்கத்துல பணத்தின் செயல்பாடுகள்னு ஒரு டைட்டில் இருக்கு பாருங்க. அங்கிருந்து இதற்கான விடையை நாம ஆரம்பிக்கணும். ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க. பண்டமாற்று முறையினால் உருவாகும் சிக்கல்களுக்கு மாற்றாக பணத்தின் வரவு பெரிதும் உதவி வருகிறது. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பேராகிராஃபை எழுதுங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த அட்டவணை வேணாம், நாடு செலாவணியின் பெயர் இருக்கு இல்லையா, அது வேண்டாம், அதை விட்டுடுங்க. அடுத்த பக்கத்துக்கு வாங்க. அடுத்த பக்கத்துல பரிமாற்ற ஊடகம்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதை எழுதணும். கணக்கு அலகுன்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதையும் எழுதணும். கடைசியா மதிப்பீட்டினை சேமித்தல்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதையும் எழுதணும். இது வரைக்கும் எழுதிட்டா இந்த கேள்விக்கான விடை தயார். அடுத்தது சரியான கூற்றை எழுதுக. என்ன கொடுத்திருக்காங்க? நாகரிகம் வளர்ச்சியடைந்த இடங்களில் பண்டமாற்று முறை செழித்தோங்கியது. ஆமாம், இது சரிதான். இதுவே வணிகத்தின் முதல் வடிவம், இதுவும் சரிதான். எந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம்? இரண்டும் சரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? உலக நாடுகளில் பெரும்பான்மையான பண பரிமாற்றங்கள் அமெரிக்க டாலர் மதிப்பிலேயே நடைபெறுகிறது. ஆமா, இந்த கூற்று சரிதான். ரெண்டாவதா என்ன கொடுத்திருக்காங்க? உலக வணிகத்தை அமெரிக்கா மட்டுமே நடத்துகிறது. இது தவறு. எதை நாம் சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? ஒன்று சரி, இரண்டு தவறுன்னு மூணாவது ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க இல்லையா, அதை செலக்ட் பண்ணி எழுதலாம். மாணவர்களே, இன்று நாம் பணம் மற்றும் கடன் பாடத்தில் கொடுக்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.